அடுத்தது ரிஷபத்தில் செவ்வாய்.
இருங்க, நான் டவுட்ஸ் எதுனா கேட்கணும்னா கேட்டுக்கிறேன். இது இதுல எதுனா மேஷ செவ்வாயில யாருன்னா டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க.
மேடம் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசலாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க உங்கள் ஜாதகத்தை. ஓகே,
உங்க போன் எடுத்துட்டீங்களோ?
இல்லை எல்லாரும் வீடியோ ஒரு டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க. முந்நூற்றி இருபத்தஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஐம்பத்தாறு லைக்ஸ் தான் வந்திருக்கு.
எல்லாரும் வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாக்கலாங்களா?
அடுத்து வந்து ரிஷபத்தில் செவ்வாய். எத்தனை பேருக்கு ரிஷபத்தில் செவ்வாய் இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
ரிஷபத்துல செவ்வாய் எத்தனை பேருக்கு இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? இப்ப ரெண்டில் செவ்வாய். இதுவுமே நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி எதுல வேணா செவ்வாய் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன லக்னமா வேணா இருக்கட்டும், செவ்வாய் வந்து ரிஷபத்துல இருந்தா அவங்களோட குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ரெக்கார்ட் ஆன் பண்ணிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷபத்துல வந்து செவ்வாய் இருக்கும் போது இந்த செவ்வாய் வந்து நம்ம என்னென்ன பார்க்க போறோம்? செவ்வாய் வந்து இந்த வீட்டுல யார், என்ன ரோல் பிளே பண்றாரு? இப்போ நம்ம வீடு இருக்கு, நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. யார் வந்தாலுமே வந்து நம்ம welcome பண்ண போறோம் இல்லைங்களா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, இல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிக்காதவங்க கூட, இப்ப நம்ம அம்மா அப்பா இருக்காங்க, இல்ல பசங்க இருக்காங்க, பசங்க கூட ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா ஒருத்தரை வந்து நம்ம அம்மாக்கு பிடிக்காதுன்னா அவங்க வந்தா எப்படி கொஞ்சம் முறைச்சுக்கிட்டே இருப்பாங்களா? அந்த மாதிரி இப்ப இந்தந்த வீட்டுல வந்து இந்த வீட்டோட ஓனர் வந்து யா, இப்ப பாருங்க, இந்த வீட்டோட ஓனர் யாரு? சூரியன். அப்ப இந்த வீட்டோட ஓனர் யாரு? புதன். இந்த வீட்டோட ஓனர் சந்திரன். இந்த வீட்டோட ஓனர் புதன். இந்த வீடு யாருது? சுக்கிரன்து. இந்த வீடு செவ்வாயோட வீடு. அப்ப இது வந்து அவரோட சொந்த வீடு. இது ரெண்டும் அவரோட சொந்த வீடு. இது வந்து குருவோட வீடு. இது வந்து சனியோட வீடு. ஏன்னா உங்களுக்கு வந்து கிளியரா நான் சொல்றேன். இப்போ நம்ம வீட்டுல வந்து ஒரு பிடிக்காதவங்க வந்தாலும், இல்ல நம்ம ரொம்ப நாளா வந்து வரணும் வரணும்னு நினைச்சிட்டு இருப்போம், அந்த ரிலேஷன் வந்துட்டாங்க, நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருப்போம். நம்ம அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தருவோம். நம்மளுக்கு வேலை இருக்கிறதுனால லீவ் போட்டு வீட்டுல இருப்போம்.
இதை பிடிக்காதவங்க அவங்க எப்படா போவாங்கன்னு நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? சோ அப்ப இந்த கிரகங்கள் வந்து எந்தெந்த இடத்துல இருக்கு, அவங்க எப்படி ரியாக்ட் ஆகுறாங்க, இதெல்லாமே நம்ம வந்து கவனிக்கணும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த செவ்வாய் வந்து ரிஷபத்துல வந்து பாத்தீங்கன்னா சமம், மேஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி, செவ்வாய் வந்து ரிஷபத்துல வந்து சமம். அப்ப இந்த ரிஷபத்துல செவ்வாய், ரிஷப செவ்வாய் அப்படின்னா என்னென்ன நடக்கும்? ரிஷப செவ்வாய் ரெண்டில் செவ்வாய், அப்ப இது என்ன ஆயிடுது? தோஷம் ஆயிடுது. ரெண்டில் செவ்வாய், ஓகேங்களா? அப்ப காலபுருஷனுக்கு இது ரெண்டுல வந்துருது. அப்ப வந்து இது என்ன, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து தோஷம்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுல வந்து வீரியம் இருக்கு. ரிஷபத்துல வந்து செவ்வாய் இருந்தால் நிச்சயமா வந்து ஒரு சில இரிட்டேஷன் இருக்கு, அது என்னன்றதை நான் சொல்றேன். அப்ப இந்த குடும்பஸ்தானத்துல வந்து செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டாரு. அப்ப என்ன ஆகும்? இந்த மே ரிஷபத்துல செவ்வாய் இருக்கிறவங்க, அது காலபுருஷனுக்கு வந்து ரெண்டுல இருக்கு, ஆனா உங்க லக்னத்துல இருந்து எத்தனாவது வேணா இருக்கட்டும், ஆனா ரிஷபத்துல வந்து செவ்வாய் இருக்கிறவங்க நிச்சயமா இவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் போட்டவங்க, போலீஸ்ல அல்லது யூனிஃபார்ம் போட்டு ஒரு செக்யூரிட்டி யாரோ ஒருத்தங்க, பைலட்டு, டாக்டர்ஸ், யா இந்த மாதிரி யாருன்னா ஒருத்தங்க அந்த வம்சத்துலதான் வந்திருப்பாங்க. இவங்க வீட்டுல யாருன்னா பாத்தீங்கன்னா ரிஷபத்துல செவ்வாய் இருக்கிறவங்க கிட்ட கேளுங்க, இவங்க வீட்டுல கம்பல்சரி வந்து யூனிஃபார்ம் போட்டவங்க ஒரு ஒரு இதுல ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க. அதாவது யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க. யாருன்னா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. சோ இவங்களோட கேரக்டர்ஸ், அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த குடும்பஸ்தானத்துல வந்து செவ்வாய் இருக்கும் போது டக்கு டக்குன்னு வாக்குல வார்த்தைகள்ல செவ்வாய் இருக்கும் போது இவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அமைதியானவங்களா இருந்தாலுமே கூட டக்குன்னு வந்து அதை அவசரப்பட்டு வார்த்தையை விடுறது, டக்கு டக்குன்னு வந்து மற்றவங்க ம மனசை புண்படுற மாதிரி, அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்டு சாரி எல்லாம் கேட்பாங்க, எல்லாமே இது பண்ணுவாங்க. பட் ஆனா அந்த விட்ட வார்த்தைகள் வந்து திருப்பி அவங்க வாங்க முடியாது இல்லையா? ஸோ அது வந்து இவங்களை பார்த்தா வந்து ஹர்ட் ஆயிட்டே இருக்கும். இந்த ரிஷபத்துல செவ்வாய் இருக்கிறவங்க நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வார்த்தைகளை வந்து கடுமையா விடக்கூடிய அமைப்பு இருக்கும். குடும்பம் வந்து அமைதியா இருக்குதுன்னா ஐயோ என்னடா அமைதியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ற அளவுக்கு வந்து இவங்களோட ஒரு நிசப்தமா இருக்கிறது, ஒரு தனிமையா இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப இவங்களுக்கு வந்து பிடிக்காது. இந்த ரிஷபத்துல வந்து செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு. இது யாருன்னா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இவங்களோட தாய் வழியில நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்ப செவ்வாய் வந்து இங்க இருந்ததுன்னா பாத்தீங்கன்னா தந்தை வழியில இங்க வந்து சந்திரன் வந்து உச்சம் பெற இடங்க. ஆனா தோஷம் வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா பிப்டி பர்சன்ட். இப்ப பாருங்க, காலபுருஷனுக்கு ரெண்டுல சொல்லியிருக்கேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்க லக்னத்துல இருந்து இது எந்த வீடா வேணா இருக்கட்டும், நான் வந்து பிப்டி பர்சன்ட் தானே போட்டிருக்கணும், நான் ஏன் தேர்ட்டி பர்சன்ட் போட்டிருக்கேன்?
ஏன்னா இங்க செவ்வாய் வந்து சமம், இங்க வந்து நீச்சமோ இதுவோ கிடையாது, சமம் தான். அதனால நான் வந்து தேர்ட்டி பர்சன்ட் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இரிட்டேஷன் தான் இருக்கும் இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்தால். ஓகேங்களா? ஸோ இதுல எதனா டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப போர்டு இங்க தெரியுதுங்களா? ஒரு மூணு வகை செவ்வாய் தோஷம் சொல்லாங்க. போர்டு இந்த இடத்துல தெரியுதுங்களா?
ம் தெரியும்.
ஓகே.
ரிஷப செவ்வாய் தான் போயிட்டு இருக்குல்ல?
ம் இப்ப இந்த மூணு கேரக்டர்ஸ் தாங்க இருக்கு. வலுவான செவ்வாய் தோஷம், வலு குறைந்த செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் அற்ற நிலை. ஓகேங்களா? இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மேஷ செவ்வாயில வந்து பாத்தீங்கன்னா இது இவங்களோட சொந்த வீடு. அப்ப இங்க வந்து அவர் வந்து கொஞ்சம் காமா கூலா தான் இருக்க போறாரு. ஏன்னா அது அவரோட சொந்த வீடு. யாருக்கும் வந்து அவர் பயந்தோ இல்ல இது பண்ணியோ இருக்க. இங்க இங்க பாத்தீங்கன்னா இங்க சமமா இருக்காரு. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரோல் பிளே பண்றாரு. அப்ப இங்க வந்து இந்த ரிஷபத்துல வந்து செவ்வாய் இருக்கும் போது சின்ன சின்ன இரிட்டேஷன், சின்ன சின்ன குறைகள் இருக்குமே தவிர்த்து அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கம் வந்து உங்களுக்கு இருக்காது. அப்ப இவங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான ஒரு அமைப்பு வந்து செவ்வாய் வந்து பலம் மற்றவர்களை வந்து இணைக்கணுமா, இதெல்லாம் அடுத்தது நம்ம பார்க்க போறோம். சோ இந்த இடத்துல செவ்வாய் இருக்கும்போது நீங்க என்ன தெரிஞ்சுக்க வேணும்னா, உங்களுக்கு வலு குறைந்த செவ்வாய் தோஷம், சின்ன சின்ன இரிட்டேஷன் இருக்குமே தவிர உங்களுக்கு பெரிய லெவல்ல ஒன்றும் பாதிப்பு இருக்காது.
இப்போ நிறைய கமெண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துல செவ்வாய் பிளஸ் கேது இருக்குன்னாங்க, இப்ப ராகு இருக்குங்கிறாங்க இல்லைங்களா? நிறைய பேர் கேக்குறீங்க, நிறைய பேர் டவுட்ஸ் கேக்குறீங்க. ராகு இருக்குங்க எனக்கு, செவ்வாய் ராகு இருக்குங்க, செவ்வாய். இப்ப இந்த ராகு கேதுக்கள் கூட கூடிட்டாலே இந்த செவ்வாய் தோஷத்தோட வீரியம் அதிகம். அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துல செவ்வாய் இருந் செவ்வாயில கூட கேது இருந்தாலும் இதோட வீரியம் அதிகமாகுதுன்னு அர்த்தம். அப்ப இங்க வந்து இங்க வந்து அந்த அளவுக்கு தோஷம் இல்லாத இப்ப ஒரு பத்து பர்சன்ட் தோஷம் இருக்குன்னா இப்ப கேதுவோட சேர்ந்துட்டாருன்னா ஒரு எழுபது பர்சன்ட் தோஷம் வந்துடும். அப்ப இதுல இணைவு என்னென்ன இணைவு இருக்கோ அதை பொறுத்து பலன் மாறும். ஆனால் பொதுவா நான் சொல்றேன், உங்களுக்கு வந்து வெறும் மேஷத்துல செவ்வாய் மட்டும்தான் இருக்குன்னா இந்த நிலைமை, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா இதெல்லாம் வந்து நீங்க பாத்துக்கோங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த உங்க லக்னத்துல இருந்து இதை பாத்துக்கோங்க, ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இதுல செவ்வாய் இருக்கான்னு பாத்துக்கோங்க. சோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப இவங்களுக்கு என்ன ஸ்தலங்கள் போலாம்? ரிஷபத்துல செவ்வாய் இருக்கு, அதாவது காலபுருஷனுக்கு ரெண்டுல செவ்வாய் இருக்கு அப்படின்னா இவங்க என்ன ஸ்தலம் போலாம்? செவ்வாய் வந்து இல்லைங்க நான் எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, நான் இதுக்கு மேல வந்து பரிகாரம் பண்ணி என்ன பண்ண போறேன், நான் இந்த ஸ்தலங்கள்லாம் போய் என்ன பண்ண போறேன்னு கேக்குறவங்களுக்கு நீங்க பாத்துக்கோங்க. இந்த பரிகாரம் பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி உங்க ஃபேமிலியில எப்படி இருந்தது, இதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்றத நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டுல செவ்வாய் இருக்கிறதுனா, மேஷத்துல செவ்வாய் இருக்குதுன்னா என்ன ஸ்தலங்கள் நீங்க போகணும்னா துர்கை கோயில் அல்லது காளி கோயில் அல்லது மாரி மாரின்னு வர கோயில், எந்த கோயில்களாக இருக்கட்டும் அந்த கோயிலுக்கு போயிட்டு இது வந்து ஒரு வாட்டி பண்ணீங்கன்னா போதும். அடிக்கடி பண்ணணும், மாசம் மாசம் பண்ணணும், வருஷம் வருஷம் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. திருமணம் முன்னாடி பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு, இல்ல திருமணத்துக்கு அப்புறம் பண்றீங்கனாலும் ஓகே. இந்த மாதிரி கோயில் துர்கை, காளி, மாரி இந்த கோயில்களுக்கு போயிட்டு செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில ஒரு நாள், இப்ப இன்னைக்கு பாத்துக்கோங்க, இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை ஓகேங்களா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சஷ்டி, இந்த மாதிரி எல்லாம் இருந்தா ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி நாட்கள்ல வந்து போயிட்டு இந்த துர்கை, காளி, மாரி இந்த கோயில்ல போயிட்டு நல்லா வந்து பாத்தீங்கன்னா இந்த துவரம் பருப்பால செய்த சாதம் உணவு தானம் பண்ணுங்க. சாம்பார் சாதம் இருக்கு இல்லைங்களா, சாம்பார் சாதம் அந்த மாதிரி ஒரு மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தோரு பேருக்கு, நான் சொல்றது இது வந்து சொல்றது ஒரே வாட்டி லைஃப்ல வந்து ஒரு வாட்டி இப்ப ஆடி மாசம் வருது இந்த மாதிரி, ஏன்னா துர்க்கை காளி மாறி இவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் ரொம்ப சிறந்த மாதம் இல்லையா? சோ அந்த மாதத்துல வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சாம்பார் சாதத்தை வந்து செஞ்சு நீங்க வந்து தானம் பண்ணலாம். ஒரு நிறைய குவாண்டிட்டி வச்சுக்கோங்க, ஒரு ஐம்பது நூறு மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது நூறு பேர் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனக்குள்ள இந்த ரெண்டுல செவ்வாய் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுக்க கூட வேண்டாம், நீங்க அதை பண்ணுங்க, உணவு தானம் பண்ணுங்க. இதை பண்ணீங்கன்னா நிச்சயமா இந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். ஓகேங்களா? ரிஷபத்துல யாருக்குன்னா எதனா டவுட் இருந்தா கேளுங்க. நம்ம அடுத்தது மிதுனத்துக்கு போயிடலாம். ராஜ் பிரபு நான் இப்பதான் சொன்னேங்க, ஓ முன்னாடி போட்டதா? நன்றி தமிழ் செல்வி. மேஷத்தில்.